அன்பர்களுக்கு வணக்கம். நான் கொண்டரங்கி தனசேகர் பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து மோகன் நண்பர்கிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த குரூப் வந்து அவர் ஆரம்பித்து சேர்த்திருக்காரு. முதல்ல புரிந்து கொள்ளணும், நான் வந்து எல்லாத்தையுமே ஜோதிட ஒரு கண்ணோட்டத்திலேயே பார்த்து பழகிட்டேன். மோகன் அவர்களை வந்து சந்திக்கிறேன்னா மோகனுடைய அவ அவர் எந்த வகை எந்த வகையான ஒரு கோள்களின் அந்த ஒரு பாவத்தில் இருக்காரு அப்படின்னு எல்லாம் நான் ஒவ்வொருத்தையும் எடுத்து பார்ப்பேன். அப்படி பார்க்குறப்ப அவர் மட்டும் இல்லை, இப்போ இந்த குழுவில் சேர்ந்திருக்கிற உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ நீங்க இந்த ஒரு அமானுஷ்யம், ஆவிகள் சம்பந்தப்பட்ட ஒரு தேடல், தெய்வீக அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு நிலை, இது எல்லாமே வந்து ஒரு கோள்கள் வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஒரு சம்பந்தம் இருக்கு. அந்த சம்பந்தம் இருக்கும்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எப்படி அது இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். ஏன்னா நிறைய பர்சனலாகவும் நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. அதை இப்போ முதல் முறையாக நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க, இதில் சில பேர் இருப்பீங்க, வெளியே போவீங்க, அதெல்லாம் இல்லை. பொதுவாக இந்த குரூப்பில் இந்த தேடல் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கும், அவர்களுக்கு புதிதாக ஒரு விஷயம் வந்து வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய இந்த அமானுஷ்யமான விஷயங்களை சேகரித்து தனக்குள்ள வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த எண்ணங்களை கொண்டு வருவது அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, கோள்களின் நிலை. இந்த கோள்களின் நிலையை தான் வச்சு கொண்டு வைத்து தான் நீங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு உண்டான ஈடுபாடுகள் வைக்கிறீங்க. அப்படின்னா எப்படி அந்த கோள்களின் நிலை இருக்கும் அப்படின்னு என்னால் ஓரளவுக்கு உங்களால் சொல்ல முடியும். உங்க ஜாதகத்துல நீங்க எடுத்து பார்த்தாலும் அது தெரியும். அதாவது நன்றாக புரிந்து கொள்ளணும், உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் இடம் பலமாக இருக்கணும், பன்னிரெண்டாம் இடம் பலமாக இருக்கணும். உங்களுடைய எட்டாம் இடத்தில் சனி, குரு, ராகு, கேது, பன்னெண்டாம் இடத்தில் குரு, சனி, ராகு, கேது, இந்த காம்பினேஷன்ஸ் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு ரெண்டு கோள்கள் இருந்தது அப்படின்னா, அது முக்கியமாக ராகு, குரு இந்த கோள்கள் இருக்கும் பொழுது அளவு கடந்த ஒரு ஆவிகளுடைய ஆராய்ச்சி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலும் அவர்களுக்கு அதிகப்படியான அந்த தேடல் இருக்கும். தெய்வம், பெண் தெய்வம் ஒன்று அவங்க கூடவே பாதுகாத்துக்கிட்டு வரும். இதெல்லாம் வந்து சில ரகசியமான உண்மைகள். அப்போ இந்த ஜாதகங்கள்ல எட்டாம் இடத்துல சனி ராகுவோ அல்லது குரு ராகுவோ, பன்னிரெண்டாம் இடத்துல சனி ராகுவோ குரு ராகுவோ, இல்லை சனி கேது குரு கேது, இந்த மாதிரி ஒரு ஒரு நிழல்கோளோட சனியோ அல்லது நிழல்கோளோட குருவோ இருக்கும் பொழுது இது ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலும் இது நடக்கும். அப்போ இந்த எட்டாம் பாவங்கிறது மனிதனுடைய முக்கியமான ஒரு இடம், அது மறைவிடம். அதாவது மனிதன் தனக்கு சம்பந்தமில்லாத விஷயங்கள், அதாவது கண் திறந்து செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்ணை மூடிட்டு நாம் என்ன செய்கிறோம், தியானங்கள் பண்ணுறோம், ஆவி உலக ஆராய்ச்சி, தெய்வ சிந்தனையை வந்து வளர்த்து அதன் மூலியமாக தெய்வத்தை அறியும் நிலை, இது எல்லாமே இந்த எட்டாம் இடம். அதே தான் பன்னிரெண்டாம் இடம் அயன சயனஸ்தானம். இந்த இடத்துலையும் வந்து மறுபிறப்பு, முன்ஜென்மம், இது எல்லாத்தையுமே க கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறது. இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த கோள்கள் உட்காரும் பொழுது உங்களுக்கு நடக்கும். அவங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஐந்தாம் இடம் பலமாக இருந்தால் இன்னும், அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கூடவே வந்து தனக்கு வந்து ஒரு பா ஒரு கைடன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய இறந்து போன அப்பா வழி நடத்திட்டு வர்றாருன்னு சொல்லுவாங்க, இறந்து போன தன்னுடைய தாத்தா வழி நடத்திட்டு வர்றாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் பலமாக இருக்கும். அங்க நான் சொல்ற குரு ராகு அல்லது சனி ராகு அல்லது தனியாக நின்ற ராகு, இது எல்லாமே வந்து இல்லை கேது, இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த ஒரு பவரை வந்து அவர்கள் மூலியமாக கொடுக்கும், அவர்களோட கைடன்ஸை கொடுக்கும். அதனால புரிந்து கொள்ளுங்கள், இந்த குரூப்ல சேர்ந்தாலும் இந்த ஆவிகள் உலகத்துக்குள்ள நாட்டம் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்துல இதுகெல்லாம் இருக்கும்.